Peacemakers of Christo.
அனுதினமும் அழுகிறாயா? துக்கம் நாளுக்கு நாள் பெரிதாகுகிறதா? யோவான் சுவிசேஷம் 16வது அதிகாரம் 20வது வசனத்திலே, உறுதியாக உங்களுக்கு சொல்லுகிறேன், நீங்கள் அழுவீர்கள், புலம்புவீர்கள், அப்போது உலகம் மகிழும். நீங்கள் துயருறுவீர்கள், ஆனால் உங்கள் துயரம் மகிழ்ச்சியாக மாறும். ஜெபிப்போம். என் நேச பிதாவே, கல்வாரி நாயகனே, கருணையுள்ள நேச பிதாவே, உம்மை துதிக்கிறோம், ஆராதிக்கிறோம், வணங்குகிறோம், வாழ்த்துகிறோம் சுவாமி. தெய்வ கர்த்தாவே, நீ சொன்னீர் ஆண்டவரே, நீங்கள் அழுவீர்கள், புலம்புவீர்கள் என்று சொன்னீர் ஆண்டவரே. ஆண்டவரே, அப்பொழுது உலகம் மகிழும் என்று சொன்னீரே சுவாமி. ஏசப்பா, நான் பிறந்த நாளிலிருந்து இந்நாள் வரை அழுது கொண்டே இருக்கிறேன் ஆண்டவரே, அடிபட்டு கொண்டே இருக்கிறேன் ஐயா, அவமானப்பட்டு கொண்டே இருக்கிறேன் ஆண்டவரே, நஷ்டப்பட்டு கொண்டே இருக்கிறேன் ஆண்டவரே. என் வாழ்க்கையில எத்தனையோ முயற்சிகள் எடுத்தேன் சுவாமி. என் படிப்பில் நான் தோல்வியை கண்டேன், ஃபெயிலாய் போனேன் ஆண்டவரே. வேலை கிடைக்காமல் அலைஞ்சேன் ஆண்டவரே, திருமணம் ஆகாமல் அலைஞ்சேன் ஆண்டவரே. தேசப்பா, எங்கு சென்றாலும் தோல்விகள் தான் ஆண்டவரே. பணத்தை போட்டேன், பணத்தை மீண்டும் ஆண்டவரே பெற முடியாமல் தவிக்கிறேன் ஆண்டவரே, கடனாளியாக தவிக்கிறேன் சுவாமி. எனக்கு யாரும் இல்லை ஆண்டவரே. ஆண்டவரே, ஒரு வீடு இல்லப்பா, கட்டுனவளால எனக்கு சந்தோஷம் இல்லை, கட்டுனவனால எனக்கு சந்தோஷம் இல்லை, பெத்த பிள்ளைகளால எனக்கு சந்தோஷம் இல்ல ஆண்டவரே. குடிகார பிள்ளைகளாக, குடிகார கணவனாக வாழ்கிறான், தகாத உறவு வைத்திருக்கிறான் ஆண்டவரே. அவன் என்னை ஏமாற்றி கொண்டு இருக்கிறான் ஆண்டவரே. நிம்மதி இல்லாமல் இருக்கிறேன் ஐயா. என் வாழ்க்கையில அடி மேல அடி சுவாமி. எத்தனை முயற்சிகள் எடுத்தாலும் தோல்விகள் தான் ஆண்டவரே. ஏசப்பா, நான் பிறந்ததே இந்த மண்ணுக்கு சாபமா சுவாமி. என் வாழ்க்கையில ஒரு முன்னேற்றமுமே இல்லை என்று உன் பிள்ளைகள் கண் கலங்குகிறார்கள் ஆண்டவரே. நீ சொன்ன சத்திய வேத வாக்கு என் வாழ்க்கையில நிறைவேறணுமா சுவாமி? ஏன் ஆண்டவரே என்னை வெறுக்கிறீர்? உன் பிள்ளைகள் கேட்கிறார்கள். ஏன் ஆண்டவரே என்னை கைவிட்டீர் சுவாமி? ஏசப்பா, நான் உன் பிள்ளை அல்லவா ஆண்டவரே? என் மீது மனமிறங்குங்க சுவாமி. என் மேல ஆண்டவரே கருணை கொள்ளுங்க ஆண்டவரே. என்னை கைவிடாதீர்கள் என்று உன் பிள்ளைகள் உம்மிடம் மடிப்பிச்சை கேட்கிறார்கள் சுவாமி.
ஏசப்பா, இந்த சாப நாட்கள் போகணும் ஆண்டவரே, இந்த துக்க நாட்கள் போகணும் ஆண்டவரே, இந்த நஷ்ட நாட்கள் போகணும் ஆண்டவரே. அப்பா, சாப கேடுகள் ஓடணும் ஆண்டவரே, செய்வினை மாய மந்திர தந்திரங்கள் செயலிழந்து போகணும் ஆண்டவரே. எந்த சூழ்ச்சியிலும் நான் விழுந்து விடக் கூடாது ஆண்டவரே, குடிப்பழக்கத்திற்கு ஆளாக கூடாது ஆண்டவரே. ஆண்டவரே, தகாத உறவுகளை விட்டு ஒழியணும் ஆண்டவரே. ஏசப்பா, என்னை ரட்சியும் ஆண்டவரே. உம்முடைய பரலோக தேவ தூதர்களால என்னை காத்து கொள்ள வேண்டும் என்று ஜெபிக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளுக்கும் வெற்றியை கொடுங்க. நீர் இறங்கி வாங்க. அந்த குடும்பத்துல கடன் தொல்லைகளை அகற்றி போடுங்க ஆண்டவரே. வர வேண்டிய பணம் வரட்டும் சுவாமி. என் அழுக்குரலுக்கு ஆண்டவரே நீர்தான் ஆண்டவரே பதில் கொடுக்க வேண்டும் ஐயா. என் நோய்கள் தீர வேண்டும் ஆண்டவரே, என் மீது மனமிறங்குங்க என்று ஜெபிக்கிற உன் பிள்ளைகள் ஒவ்வொருவரையும் இதோ இந்த வேளையில நீர் ஆசீர்வதிக்க ஜெபிக்கிறோம் ஐயா. அபிஷேகிக்க ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. இந்த பிள்ளைகளை பிடித்த பில்லி சூனியங்கள் ஓடி விடட்டும் ஆண்டவரே. எதிரியின் சூழ்ச்சிகள் இந்த பிள்ளைகளை தாக்காதபடிக்கு உம்முடைய இரத்த கோட்டைக்குள்ளாய் இந்த பிள்ளைகளை கட்டி காத்திருவீர் என்று முழுமனதோடு ஜெபித்து அருமையான பிள்ளைகளை உம்முடைய பரிசுத்தமான கல்வாரி பாதத்திலே சமர்ப்பித்து ஜெபிக்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே. ஆமென், ஆமென், ஆமென். திருசிலுவை ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்வோம். தந்தை ஆசீர்வாதத்தின் திருசிலுவை. திருசிலுவை உனக்கும் உன் குடும்பத்திற்கும் வெளிச்சமாயிருக்கிறது. நரக சர்ப்பம் உனக்கு அதிபதியாக வேண்டாம். சாத்தானே அப்பாலே போ. அபத்தங்களை இப்பிள்ளைகளுக்கு போதிக்காதே. நீ கொடுப்பது தீது, நீயே அந்த நஞ்சை உட்கொள். நற்கருணை ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்வோம். எல்லாம் வல்ல இறைவன் தந்தை, மகன், தூய ஆவியார் உங்களையும் உங்கள் குடும்பத்தையும் ஆசிர்வதித்து வழிநடத்தி காத்தருள்வாராக. ஆமென், ஆமென், ஆமென். இறை இயேசுவில் அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, உங்கள் அனைவருக்கும் எங்களுடைய முதன்மையாக நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றோம். எங்களுடைய சபைக்கு உங்களால் முடிந்த உதவிகளை அன்றாட நீங்கள் செய்து கொண்டிருக்கிறீர்கள். அதற்காக எங்களுடைய ஆயர் மோஸ்ட் ரெவரண்ட் ஹிபோரா குசாலா சார்பாகவும் எங்களுடைய சபை தலைவர் ஃபாதர் கிஷோர் சார்பாகவும் எங்களுடைய மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றோம். நீங்கள் அனுப்புகின்ற ஒவ்வொரு பழைய துணி, பத்தாத துணி, புது துணிகள் அனைத்தையும் மற்றும் நோட்டு பேனா, புஸ்தகங்கள் மற்றும் சோலார் லைட் அனைத்தையும் நாங்கள் பகிர்ந்து கொண்டிருப்பதை இதோ இந்த போட்டோல உங்களுக்கு காமிச்சிருக்கிறோம். ரொம்ப நன்றி. கடவுள் நிறைவாக உங்களுடைய நல்ல உள்ளங்களையும் இல்லங்களையும் ஆசிர்வதிக்க நாங்கள் அன்றாட ஜெபித்துக் கொள்கின்றோம். மற்றுமாக உங்களால் முடிந்த அளவுக்கு உங்களுடைய உற்றார் உறவினரிடம் சொல்லி கூட இந்த பழைய துணி, பத்தாத துணி, பயன்படுத்தாத துணிகளையும் மற்றுமாக ஏதாவது நோட்டு பேனா புஸ்தகங்களை கூட நீங்கள் தொடர்ந்து அனுப்பும்படியாக அன்போடு வேண்டுகின்றோம். மற்றுமாக தெய்வ பிள்ளைகளே, ஒவ்வொரு நாளும் மதியம் 3 மணியிலிருந்து 5 மணி வரைக்கும் உங்களுடைய கருத்துக்களுக்காக கடவுள் முன்னிலையில அமர்ந்து கொண்டு 2 மணி நேரம் எல்லா ஜபங்களையும் சொல்லிக்கொண்டு ஆண்டவரோடு பேசிக்கொண்டு உங்களுக்காக ஜெபித்துக் கொண்டு இருக்கிறேன். உங்களுடைய விண்ணப்பங்கள் நிறைவேறாமல் இருந்தால் நேர்த்தி திருப்பலி அர்ப்பணிங்கள். 3 திருப்பலி, 5 திருப்பலி, 7 திருப்பலி, 9 திருப்பலி, 12 திருப்பலி, 21 திருப்பலி, 30 திருப்பலி, 33 திருப்பலி என்று நீங்கள் அர்ப்பணிக்கலாம். நான் உங்களுக்காக இறை இரக்கத்தின் ஜெபமாலையிலும் நற்கருணை ஆராதனையிலும் உன்னத திருப்பலியிலும் அனுதினமும் உங்களுக்காக ஜெபித்துக் கொள்வோம். மற்றுமாக உங்களுடைய குடும்பத்தில் யாராவது மரித்திருந்தால் அவர்களுக்காக கிரகோரியன் மாசை நீங்கள் அர்ப்பணிக்கலாம். 30 திருப்பலி, ஒவ்வொரு திருப்பலிக்கும் ரூபாய் 100 உங்கள் அன்பு காணிக்கை அனுப்பும்படியாக அன்போடு வேண்டுகின்றோம். மற்றுமாக மிரக்கல் ஆயில், அதிசய எண்ணெய், இது எல்லா நோய்களுக்கும், ஆஸ்மா நோய்க்கும், நெஞ்சு வலிக்கும், வயிற்று வலிக்கும், முழங்கால் வலிக்கும், தலை வலிக்கும், நரம்பு வலிக்கும் இதை நீங்கள் வாங்கி பயன்படுத்தலாம். எல்லா நோய்களுக்கும் அற்புதங்களை செய்யக்கூடிய வல்லமையுள்ள எண்ணெய், இதை வாங்கி பயன்படுத்தும்படியாக அன்போடு வேண்டுகின்றோம். ரத்தத்தின் விடுதலை ஜெப புத்தகம். அந்த காலத்துல நம்முடைய மூதாதையர்கள் அந்தோனியார் தகடு, செபஸ்தியார் தகடு செய்வதற்காக கட்டு ஜபங்களை வைத்து எழுதி கொடுத்தார்கள். அந்த ரகசிய கட்டு ஜபங்களுடையவை இந்த புத்தகம். இதையும் நீங்கள் வாங்கி பயன்படுத்துங்கள். செய்வினைகளை அகற்றுவதற்கு, குடும்பம் வளர்வதற்கு, குடும்பத்தில் நல்ல காரியங்கள் நடப்பதற்கு இது மிகவும் உதவும். இதை வாங்கி பயன்படுத்தும்படியாக அன்போடு வேண்டுகின்றோம். தெய்வ பிள்ளைகளை, இந்த சேனலை ஆண்டவர் கொடுத்திருக்கிறார். இந்த சேனலை தயவு செய்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, இதை ஷேர் பண்ணுங்க. உங்களுடைய வாட்ஸ்அப் ஸ்டேட்டஸ்ல, வாட்ஸ்அப் குரூப்ல மற்றுமாக ஃபேஸ்புக்கில் இதை பகிரும்படியாக அன்போடு வேண்டுகிறோம். இந்த ஊழியத்தை உங்க கையில் ஆண்டவர் ஒப்படைத்திருக்கிறார். நீங்கள் பிடித்திருந்தால் இதை நீங்கள் மற்றவர்களுக்கும் தெரியப்படுத்தும்படியாக, அவங்க விண்ணப்பங்களையும் அனுப்பும்படியாக கேட்டுக்கொள்ளுங்கள். ஆண்டவர் நிறைவாக உங்களை ஆசீர்வதிப்பார். God bless you all.